இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் தலையிட மாட்டோம், ரஷ்ய தூதுவர் தெரிவிப்பு. அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, அரசாங்கம் அரச ஊழியர்களை தவறாக வழிநடத்த முயல்கின்றது, பெஃப்ரெல் விசனம். I M F நிபந்தனைகள் நாட்டுக்கு பாதகமானவை அல்ல, அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. மீன்பிடி படகு விபத்து, மூவர் மாயம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் தலையிடப் போவதில்லை என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் ஏனைய நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடுவதில்லை என்ற ரஷ்யாவின் நிலைப்பாட்டை இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜகாரியான் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நாங்கள் நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிடுவதில்லை, நாங்கள் உங்களுக்கு விரிவுரை செய்வதில்லை. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார் என தீர்மானிப்பது உங்கள் மக்களை பொறுத்த விடயமென ரஷ்ய தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் உங்கள் தெரிவை மதிப்போம், நீங்கள் தெரிவு செய்யும் எந்த ஜனாதிபதியுடனும் இணைந்து பணியாற்றுவோம் எனவும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் அமைதியான தேர்தல் நடைபெறுவதற்கான தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள ரஷ்ய தூதுவர், புதிய ஜனாதிபதியும் நடுநிலைமை கொள்கைகளை பின்பற்றுவார், ரஷ்யாவுடன் நட்புறவை பேணுவார் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கையின் சமநிலையான நடுநிலையான வெளிவிவகார கொள்கைக்கு ரஷ்ய தூதுவர் தனது பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு தலைப்பட்சமாக விலகாதென அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வர்த்தக கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அனுரகுமார இவ்வாறு தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ள நிபந்தனைகள் நாட்டுக்கு பாதகமானவை அல்ல எனவும் அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு என்ற அறிவிப்பின் மூலம் அரசாங்கம் பொதுமக்களை தவறாக வழிநடத்த முயல்கின்றதென தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெஃப்ரெல் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக அரசாங்கம் பொதுமக்களை தவறாக வழிநடத்த முயல்கின்றதென பெஃப்ரெல் குறிப்பிட்டுள்ளது. அமைச்சரவை எதிர்வரும் தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மூன்று தீர்மானங்களை எடுத்துள்ளதென பெஃப்ரெல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். தீர்மானங்களை எடுப்பதற்கு அமைச்சரவைக்கு உள்ள அதிகாரம் குறித்து தான் முரண்படவில்லை என்றாலும் இந்த மூன்று தீர்மானங்களும் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் இவை பாரதூரமானவை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வார அமைச்சரவை கூட்டத்தில் அரசாங்க ஊழியர்களின் சம்பளங்களை அதிகரிப்பதற்கும் வரிகளை குறைப்பதற்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர், தபால் மூல வாக்களிப்புக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் வெளியான இந்த அறிவிப்பு பதினான்கு மில்லியன் அரசாங்க ஊழியர்களை கவருவதற்கான முயற்சி என குறிப்பிட்டுள்ளார். சில மாதங்களுக்கு முன்னரே அரசாங்கம் ஒரு சதம் கூட சம்பளத்தை அதிகரிக்க முடியாதென அமைச்சரவை பேச்சாளர் மூலம் தெரிவித்திருந்ததெனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சம்பள உயர்வை வழங்கும் அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ள அவர், உத்தேச சம்பள அதிகரிப்பை வழங்குவதென்றால் அரசாங்கத்துக்கு மாதம் ஒன்றுக்கு இருபது மில்லியன் ரூபாய் தேவை எனவும் சுட்டிக்காட்டினார். இவ்வாறான அறிவிப்புகள் மூலம் அரசாங்கம் அரசாங்க ஊழியர்களை ஏமாற்ற முயல்கின்றதெனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீன்பிடி படகொன்று கப்பலோடு மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று மீனவர்களை காணவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்பரப்பில் சுமார் இருநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நேற்று அதிகாலை ஏழு மீனவர்களோடு பயணித்த மீன்பிடி படகொன்றே இவ்வாறு கப்பல் ஒன்றுடன் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் இருபத்தெட்டு, நாற்பத்தி மூன்று மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய அகுகல்ல கொஸ்கட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் காணாமல் போயுள்ளனர். காணாமல் போன மீனவர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோடு மீட்கப்பட்ட மீனவர்களை கரைக்கு கொண்டு வருவதற்கு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி துறைமுக போலீசார் மற்றும் கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.